என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அன்பு தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆச்சரியத்தோடன் ஒரு சந்தேகம் உங்களுக்கு, ஏன் மக்கள் திலகம் மீண்டும் வந்துள்ளார் என்று. உங்கள் ஆச்சரியத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி. எம்.ஜி.ஆர் உங்கள் கண்முன்னால் வர யார் காரணம்? நான் உயிர் கொடுத்த அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான் உயிரினும் மேலாக சுவாசித்த அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். என் குடும்பமான அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான் உயிர் மூச்சா நினைத்த என் கட்சி, நான் சந்தித்த என் கட்சி, நான் அரவணைத்த என் கட்சி, சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரின் உதட்டில் உச்சரிக்கும் மந்திரமாக உருவாகிய என் அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று இருவேறு துருவங்களாக மாறி தங்களது பாதையை மாற்றிக்கொண்டுள்ளது. இது சரியா முறையா என்று நான் உங்களிடம் மன்றாக வரவில்லை. உங்கள் நோக்கம் கட்சியோ ஆட்சியோ பதவியோ இல்லை. நீங்கள் பிடிக்கப் போகிறது மக்கள் மனதில் ஒரு இடத்தை. ஆனால் நான் மறைந்த பின்னரும் என் கட்சியை காப்பாற்றி வழிநடத்திய அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இன்று இல்லாமல் போனதால் உங்களோட மனநிலைமை பதவியை மட்டும் பார்க்கிறது தவிர மக்கள் நிலைமையை பார்க்க தோன்றவில்லை. ஒரு கட்சி ஒரு பதவி என்று இருக்கே, அதனை இரு கட்சி இரு பதவி என்று மாற்றி உங்கள் சுயநலத்தை வெளிப்படுத்தி வாழும் மக்கள் மனதிலும் மறைந்த எங்கள் மனதிலும் நீங்கா இடம் பிடித்து விட்டீர்கள். உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீது இல்லாமல் நாற்காலியும் பதவிக்கும் மட்டுமே என்று நிலைநிறுத்திவிட்டீர்கள். வாழ்க நீங்கள், வாழ்க உங்கள் நோக்கம். கட்சியை காப்பாற்றி வழிநடத்திய அம்மையார் ஜெயலலிதா இருந்திருந்தால் இந்த சூழல் நடக்குமா? நாடும் நாட்டு மக்களும் நாசமா போகட்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன்.